கொஞ்சம் உட்காருங்கத்தா. என்ன பண்ண சொல்றீங்களே, எப்படி பண்ண முடியும்? அதாவது எதை மனிதர்களுக்கு ஒரு சக்திக்கு உட்பட்டு தானே செய்ய முடியும். எல்லாருக்கும் முடியுமா? ஒன்னு ரெண்டு பேரும் விட்டு தான் போயிடும். சரி, அப்ப வந்து இது நல்லா விளங்கிக்கிறோன்னு சைவம் அசைவங்கிற டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா சைவம்ங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. பல முறை நம்ம விளக்கியிருக்கோம். சைவ உணவு உலகத்துல ஒரு உணவும் கிடையாது. நீங்க குடிக்கிற தண்ணி வரைக்கும் தண்ணிலையும் கிருமிகள் இருக்குது. நீங்க உயிரினத்தை சாப்பிடுறீங்க, தண்ணி குடிச்சாலும் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பு சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். கிருமி சூப்பு அது. அதான தவிர எந்த ஒரு பொருளையும் உயிரினம் இல்லாமல் கிடையாது. ஒண்ணு விளங்கிக்கணும். ரெண்டாவது வந்து மனிதனுடைய நன்மைக்காகத்தான் எல்லா உணவுகளும் படைக்கப்பட்டிருக்கு. இதை விளங்கிக்கணும். இந்த எல்லா விதமான உணவுகளையும் மனிதன் உட்கொண்டால் தான் விலைவாசி பேலன்ஸா இருக்கும். கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாருமே சைவம் தான் சாப்பிடணும்னு முடிவெடுத்தீங்கன்னு வைங்க, உருளைக்கிழங்கு இருநூறு ரூபாய் விற்கும். போட்டிக்கு எல்லாரும் வந்துட்டா இருக்கிற உணவு பல வகையான உணவுகள் அப்படி நிறந்துகிட்டு முட்டை ஒருத்தன், மீன் ஒருத்தன், இறைச்சி ஒருத்தன் சாப்பிடுறதுனாலதான் அந்த உணவாச்சு எல்லாத்துக்கும் கிடைக்குது. இல்லைன்னா கத்தரிக்காய் நூத்தி ஐம்பது ரூபா, உருளைக்கிழங்கு இருநூத்தி ஐம்பது ரூபான்னு வரும். அப்ப இந்த இந்த மாதிரி சாப்பிட்டு பண்றதுனாலதான் சைவத்துக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்குது. அது நம்ம வலிக்கிறணும். மூணாவது வந்து சயின்டிபிக்கா நம்ம ஆய்வு பண்ணணும். சயின்டிபிக்கா ஆய்வு பண்ணோம்னு சொன்னா உலகத்துல இந்த உணவுல இருக்கிற புரோட்டீன், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, இந்த உணவுல சைவ அசைவத்துல இருக்கக்கூடிய அந்த புரோட்டீன் சத்து இருக்குல்ல, வேற எதுலையும் கிடையாது. சில நோய் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு வேண்டா சொல்லுவானே தவிர, பொதுவாக வந்து கண்ணு பார்வை இல்லையா நீ மீனை சாப்பிடுங்கிறான். நான் சைவம் அப்படின்னு சொன்னா மீன் மாத்திரை சாப்பிடுங்கிறான், அதை சாப்பிடுறோம். மீன் மாத்திரைங்கிற என்ன, மீன்ல இருந்து எடுக்கிற எண்ணெய் தான். மீன் சாப்பிட மாட்டேன், நான் மீன் மாத்திரைய கேப்சூல்ஸ் போட்ட உடனே அதை நான் வந்து சாப்பிடுறேன்னு சாப்பிடுறவர்கள் இருக்கிறாங்க. முட்டையிலேயே சைவ முட்டை கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லி இப்ப உள்ள முட்டையை சைவ முட்டைன்னு சொல்லி சாப்பிடக்கூடியவர்கள் வந்துட்டாங்க. முட்டையிலேயே என்ன உயிர் சத்து இல்லாத முட்டை இது. இது ஆண் சேர்க்கை இல்லாம அந்த ராணி சேவர் கோழிலாம் ஆண் சேர்க்கை இல்லாம முட்டை போடக்கூடியது. அந்த முட்டை கொஞ்சம் இல்ல பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அதனால சைவங்கிறத வந்து ஒரு சிறப்பித்தலா சொல்ல வேணாம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் வந்து அசைவத்தை உட்கொள்றாங்க, அதான் உண்மை. சைவத்தை உட்கொள்றவங்க இருப்பாங்க. இது போக கேட்ட பாயிண்ட்டுக்கு வருவோம். என்ன இருக்கு அந்த பெருநா அன்னைக்கு செய்யறோம்ல, அவர் கேட்ட பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த தாங்க சைவல அந்த சைவத்துக்கு கேசரி கொடுத்துருக்காங்க, கொடுத்தாச்சா? ஆ சரி. அதுக்கப்புறம் இந்த பெருநாள் விஷயத்துக்கு வந்துடுறேன். அவர் சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். பெருநாள் பண்டிகை அன்னைக்கு நம்ம அறுக்கிறோம் இல்லையா? பண்டிகைங்கிறது எல்லா முஸ்லிம்களும் அன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா ஏழை எப்படி சந்தோஷமா இருப்பான்? அப்ப நான் என்ன சாப்பிட போறேனோ அந்த உணவு அவனுக்கும் கிடைக்கணும்னு சொன்னா கடவுளுக்காக ஒரு ஆட்டை பலியிடுறான்னு சொல்லும் போது அறுப்பான். அறுத்து ஒரு ஆட்டை அவன் திங்க மாட்டான், பத்து அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பான். அவங்க ஏழை வீடா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் ஒரே மாதிரியா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கடவுளுக்கு Quran ல இப்படி வசனமே இருக்குது, நீங்கள் அறுக்கக்கூடிய ஆடுகளுடைய ரத்தமோ இறைச்சியோ கடவுளை சென்றடையாது. இறைச்சிக்காக உன்னை அறுக்க சொல்லல, ரத்தத்துக்காக கடவுள் உன்னை அறுக்க சொல்லலன்னு சொல்லியாச்சு. அப்ப பெருநாள் என்பதை வந்து வசதி உள்ளவர்கள் கொண்டாடி ஏழை மக்கள் பார்த்து ஏங்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டித்தான் அன்னைக்கு வந்து Islam வந்து எல்லாருக்கும் கடமையாக்கி இருக்கு. அந்த மாதிரி அறுக்கிறதுனால பெருநாள் அன்னைக்கு எல்லா முஸ்லீம் வீட்லயும் அடுப்பெரியும். முஸ்லீம்கள் அத்தனை பேர் வீட்லையும் இந்த இந்த ஒரு காரணத்தினால அவங்க வீட்டுல எல்லாம் அடுப்பறியக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும். அதுக்கு தான் அன்னைக்கு அறுக்க சொல்லுது. அதை விளங்கிக்கணும். ம் கேளுங்க.
இப்போது இங்கே சபை கூடியிருப்பது என்றால் இறைவன் ஒரு ஆணையிட்டபடியால் இந்த சபை கூடிக்கொண்டிருக்கின்றது. அடியனை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. இடையே தோன்றி இடையே மறையும் இந்த ஜென்மம், இந்த ஜென்மத்திற்கு அகந்தை எதற்கு, கேள்வி எதற்கு, புராணங்கள் எதற்கு? அறிவு மதி ஆண்டவரிடம் கேட்பதெல்லாம் அது ஒன்றுதான். நம் உடம்பிலே என்ன இருக்கின்றது? இதை வீட்டு கூட்டங்கள் தோறும் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். கேள்வியும் அவனே, பதிலும் அவனே. ஆனால் இங்கே கூறப்படுவது ஒரு மனிதன் என்று நம்ம சாதாரணமாக நினைக்கின்றோம். அல்ல பெரியோர்களே, நான் எந்த மதத்தையும் பற்றி எந்த மதத்தையும் பேசவில்லை. தயவுசெய்து இல்லை சொல்கிறேன். நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு
இல்ல சொல்லுங்க, கேள்வி கேள்வி கேளுங்க.
சதா ஆன்மீகவாதி இந்த தவிர எனக்கு வேற என்றும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது இங்கு பார்க்கின்ற பொழுது
நீங்க கேள்வி கேட்டுருங்களேன்.
கேள்வியை கேட்கின்றேன், கேள்வி கேட்கின்றேன்.
கேள்வி இருந்தா கேட்டுருங்க. அதான்
அதாவது எல்லா மதத்திலும் எல்லா சட்டத்திட்டங்களிலும் நல்லது இருக்கிறது, கெட்டது இருக்கின்றது. கேளுங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேள்விக்கு வாரேன் ஐயா.
இல்ல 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 சும்மா இருங்க, நீங்க ஒண்ணு செய்யாது. ரபி ரபி வேணாம் இந்தாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க சும்மா இருங்க. ரபி அவரை விடுங்க. என்னங்க ரவி மேலே கொடுங்க. நீங்க கேள்வி கேளுங்க, கேள்வி கேள்வி கேளுங்க நீங்க ஐயா.
ஒரே ஒரு கேள்வி, இதை நீங்கள் பதில் கூற வேண்டும்.
கேள்வி கேளுங்க ரபி.
இன்றைய காலகட்டம் நமது நெல்லை மாவட்டத்திலே பலவிதமான அசம்பாவிதங்கள்லாம் நடந்தது, அது எல்லோருக்கும் தெரியும். இப்போது நான் மேலப்பாத்தை சேர்ந்தவன். நான் சிறு வயதிலே ஆலய வழிபாடுகள் எனக்கு அதிகமாக உண்டு, என் பெற்றோர் காலத்திலிருந்தே உண்டு. ஒரு நிமிஷங்க, கேள்விக்கு தாங்க வரேன். இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. தயவு செய்து சும்மா இருங்க.
நான் அடியேன் மேலப்பாளையத்தில் நடக்கும் மசூதியானாலும் சரி, தர்காவானாலும் சரி, அதில் விசேஷ காலங்களில் நான் மனம் திறந்து அந்த ஆலயங்களுக்கு வழிபாட வழிபட சென்றதுண்டு.
அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிக்க உங்கள்கிட்ட.
ஆனால் இன்றைய தினம் எனது மனம் கொஞ்சம் அச்சப்படுகிறது. இது ஒரு கேள்வியாகத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இதே போல மனிதர்கள் அனைவரும் எல்லா ஆலயங்களிலும் எல்லாரும் வழிபடலாம், எல்லாரும் தைரியமாக அந்த வணங்கி செல்லலாம்ங்கிற இந்த கேள்விக்கு நீங்க பதிலை எனக்கு கூற வேண்டும். அதிகமாக பேசியிருந்தால் மன்னிக்க வேண்டும். அனைவரும் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இந்த நிகழ்ச்சி மூலமாக அந்த அச்சம் உங்களுக்கு விளைக்கிறோம். இனிமே அந்த மனிதனே உண்டாகும், அதான் பதில் அதுக்கு. சரி, என்னங்க இது, என்னங்க இவ்வளவு நேரம் இருக்காங்க. அது அது இந்த நிகழ்ச்சியில மாறும். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மாறும். மக்கள்கிட்ட ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டு போச்சுல, இது இப்படியே கண்டினியூ ஆகும், கவலையப்படாதீங்க. சரியா? என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எங்க அட்ரஸ் நீங்க தொடர்பு கொள்ளுங்க. சரி, கேளுங்கம்மா, கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்க.
என்னுடைய பெயர் மிஸ்ஸஸ் மேகலா கென்னடி, வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு டவுட் சார். அதாவது நீங்க வந்து அஞ்சு வேளை தொழுறீங்க இல்லையா, இதுல வந்து சில ஊர்ல ஒரு ஒரு மாதிரியாகவும் சில ஊர்ல வித்தியாசமாகவும் தொழுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வந்து வயிற்றுல கை வச்சு தொழுறீங்க, சில பேர் நெஞ்சில கை வச்சு தொழுறீங்க, சில பேர் வெறும் விரல் இப்படி ஆட்டிக்கிட்டே தொழுறீங்க, சில பேர் அப்படியே வைத்துக் கொண்டு தொழுகிறீர்கள்.
சரி,
இது வந்து இது என்ன உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு, இது எங்களுக்கு கொஞ்சம் சொல்லவும். Thank you.
நல்ல அழகான கேள்விதான் கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த ஊர்? உங்களுக்கு பாளையங்கோட்டை தானே? ரொம்ப டீப்பா பழகி இருக்காங்க முஸ்லீம்களோட. சரி, வழக்கு வந்திருக்க உங்கள்கிட்ட. சரி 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 சரி. அதாவதுங்க,
எங்களுடைய நண்பர் ஒருவர் சமீபத்தில் மதுரையிலிருந்து வந்திருந்தார்.
சரி,
அவர் ஒரு மாதிரியாக தொழுதார். அப்ப நாங்க அதை பார்த்துட்டே இருந்தோம். அப்போ இங்க உள்ளவங்க தொழும்போது வித்தியாசமா இருக்கு, அந்த ஊர்ல அவர் தொழும்போது வித்தியாசமா இருந்துச்சு.
அதனால கேக்குறீங்க.
அதனால எங்களுக்கு ஒரு டவுட், ரொம்ப நாளாவே ஒரு டவுட்.
நல்லா உன்னிப்பா கவனிச்சிருக்கிறீங்க. அதாவது தொழுகை முறை இருக்குதுல, அது ஐந்து நேரம் தொழுகணுங்கிறதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. இத்தனை இத்தனை தடவை அந்த குனிந்து நிமிரதுங்கிற எண்ணிக்கை இருக்குல்ல, அதுல எல்லாம் கருத்து வேறுபாடு இல்லை. பிரேயர்ல என்னென்ன ஓதணும் அப்படிங்கறதுல எல்லாம் கருத்து வேறுபாடு இல்லை. தொழுகிறதுல எல்லாம் அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு மூன்று விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு இருக்குது முஸ்லிம்களுக்கு மத்தியில. என்ன மூன்று விஷயம்னா, அதாவது நெஞ்சில கை கட்டி நிக்கிறோம் இல்லையா, சில பேர் தொப்புல கட்டி நிப்பாங்க நிக்கும் போது, சில பேர் நெஞ்சில கை கட்டிருப்பாங்க. இது ரெண்டு விதமா, ரெண்டு ஒரே மாதிரி நிப்பாங்க. கை கட்டுற விதத்துல ஒருத்தர் இப்படி கட்டிட்டு இருப்பாரு, ஒருத்தர் இப்படி கட்டிட்டு நிப்பாரு. இந்த ஒரு இதுல வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம்னு கேட்டா, நபிகள் நாயகம் எப்படி தொழுதார்கள் அப்படிங்கறத கவனிக்காம இவங்க வந்து வேற வேற பெரியவங்க சொன்னாங்க அப்படிங்கறத எடுத்துக்கிட்டதுனால குழப்பம் வருது. நபிகள் நாயகம் எப்படி தொழுதாங்கன்னா நெஞ்செல்லாம் கை கட்டினாங்க, அதான் அடக்கமானது. ஒருத்தருக்கு முன்னாடி போய் நின்றா கூட இப்படின்னா அது ஒரு பெரிய அடக்கம் இல்லை, இதான் கொஞ்சம் அடக்கமா இருக்கும். கை கட்டிட்டு தான் நிப்பாங்க. நம்ம கடவுளை பெரிய மரியாதை நினைக்கும் பொழுது அந்த நெஞ்சில கை கட்டிய நிலையில் தான் நபிகள் நாயகம் நின்றுருக்காங்கிறதுனால அதை ஒரு சாரார் கடைப்பிடிக்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன பண்றாங்கன்னா பரம்பரையா என்ன செய்யறோமோ அதைத்தான் செய்வோம் அப்படிங்கிறாங்க. பரம்பரையா செய்யறதுக்கு நபிகள் நாயகம் செஞ்சது ஆதாரம் இருக்கான்னு கேட்டா ஆதாரம் இல்லைங்கிறாங்க. இதனாலதான் குழப்பம் வருதே தவிர வேற ஒரு பெரிய அடிப்படை கொள்கையில எல்லாம் வித்தியாசங்கள் வரல. அதே மாதிரி வந்து அந்த ஒரு இறைவன் காட்டுறதுக்குன்னு அந்த உட்கார்ந்தவன ஒரு விரல இப்படி சைகை செய்வாங்க, மற்றவங்க அந்த சைகை செய்ய மாட்டாங்க. அது என்னத்துக்கு நான் கேட்டா இதுக்கும் அதே அடிப்படை தான். நபிகள் நாயகம் எப்படி பண்ணாங்கன்னு தேடி பார்த்தோம்னு சொன்னா அவங்க அந்த விரலால சைகை பண்ணாங்கன்னு இருக்குது. இவங்க வந்து நபிகள் நாயகம் எப்படிப்பா செஞ்சாங்கன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப Islam என்பது நபிகள் நாயகம் சொன்னதுதான் அப்படிங்கறத எல்லாரும் விளங்கிட்டாங்கன்னு சொன்னா கருத்து வேறுபாடுலாம் விலகிறோம். நபிகள் நாயகம் சொன்னதுக்கு மேல Islam இருக்குது அப்படிங்கிறதுதான் இந்த விவகாரத்துக்கு காரணம். இந்த எல்லாம் அந்த வட்டி வாங்குறாங்க, வரதட்சணை வாங்குறாங்க, தர்கா கட்டுறாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணமோ அதே காரணம் தான் இந்த முறைகளுக்கும். Islam த்தை பற்றி அறியாமையினால உள்ள காரணம். கேளுங்க கேளுங்க மைக்க.
சின்ன அறிவிப்பு மட்டும் அந்த
ஐயா ஐயா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம்.
இல்ல என்ன கேட்டில்ல கேட்டில்ல கேட்காத தயவு செய்து கேட்காத உங்களுக்கு
ஏற்கனவே கேட்டாச்சு. அதே கேளுங்க.
மைக்க மைக் எல்லாருக்கும் போனா தான் நான் சொல்ல இயலும்.
மனித குலம் இறைவனால் படைக்கப்பட்டது. மனிதனுடைய மரணத்திற்கு பின்பு இம்மையும் மறுமையும் உண்டு சொல் என்று Islam சொல்கிறது. அதன்படி மரண.